ஹாய் vikatan TV viewers, நான் anjali பேசுகிறேன். கதைக்கு தேவைப்படுது. டெல்லி பெல்லியில் வந்து ரெண்டு ஹீரோயின் இருக்குது. ஸோ அதனால இதில் நானும் ஹன்சிகா பண்ணுறோம். அண்ட் எம்ஜிஆர்லேயும் ரெண்டு ஹீரோயின் தேவைப்பட்டிருக்கு. அதனால அதில் நானும் வரலட்சுமியும் பண்ணோம். அந்த மாதிரி தான் கதைக்கு தேவைப்பட்டால் பண்ணுறோம். ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சூப்பராக பழகுறவங்க தான். Arya பற்றி சொல்லணும்னா பயங்கர டாக்கட்டிவ், பயங்கர எப்படி ஒரு சூப்பர் கோஸ்டாருன்னு சொல்லலாம். டோட்டல் செட்லேயுமே வந்து பயங்கர ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பர்சன். அண்ட் விஷால் பயங்கர நாட்டி, எதுக்கு எடுத்தாலும் வந்து ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. ஆனால் வந்து பயங்கரமாக சிரிக்க வச்சுட்டு இருப்பாரு. Arya சேட்டை பண்ணால் தெரிஞ்சிடும் வெளியில. பட் விஷால் சேட்டை பண்ணால் அவர் பேசினாருன்னு கூட தெரியாது. பட் நிறைய சேட்டை பண்ணுவாங்க ரெண்டு பேரும் தான்.
கிணத்துல உழுந்து செத்தவனை பார்த்திருக்கேன், வாழ்ந்தவனை இப்பதான்டா பாக்குறேன்.
ஆக்சுவலாக அது ஐட்டம் சாங் கிடையாது. ஃபார் your kind information, ஒரு இன்ட்ரொடக்ஷன் சாங்கில் ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது, ஒரு பொண்ணு இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு டிஃப்ரெண்ட்டாக எல்லா இன்ட்ரொடக்ஷன் சாங்லேயும் ஹீரோஸ் ஆடிடுவாங்க, பேக்ரவுண்ட் டான்சர்ஸ் இருப்பாங்க. பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு ஃபைனல் சாங்கில் கொண்டு போய் ஒரு பொண்ணு ஆட வைக்கணும், ஃபர்ஸ்ட் சாங்கில் ஆட வச்சு எப்படி இருக்கும்னு தான் அவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அண்ட் கற்றல் தமிழ் எனக்கு என்னை வந்து பயங்கரமாக ஒரு ஷைன் பண்ண ஒரு கேரக்டர்னு சொல்லலாம். ஒரு பர்ஃபார்மன்ஸ் சரி, அப்புறம் இந்த கேரக்டரோட வெயிட் எல்லாமே வந்து ஒரு நியூ கமருக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. பட் I blessed அந்த கேரக்டர் கிடைச்சதுக்கு. அண்ட் அங்காடி தெரு ஆல்மோஸ்ட் எனக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்னு சொல்லலாம். அங்காடி தெரு ஒரு அந்த மாதிரி ஒரு படம் வந்து இன்னொரு வாட்டி நானே பண்ணுவேனான்னு தெரியல, இன்னொரு வாட்டி வருமானு கூட தெரியல. அண்ட் எங்கேயும் எப்போதும் ஒரு இந்த மாதிரி ஒரு கிரே ஷேட்ஸ் இல்லாமல் ஒரு கலர்ஃபுல்லான ஒரு படத்துலேயும் ஒரு ஃபேண்டாஸ்டிக் பெர்ஃபார்மன்ஸ் கேரக்டர் இருக்கும் அப்படின்னு வந்து பண்ணது எங்கேயும் எப்போதும் தான். ஒரு பையன் மாதிரியே ஒரு பொண்ணு, அவ்வளோ அவ்வளோ ஸ்ட்ராங் மென்டாலிட்டி, அப்புறம் அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன் ரொம்ப ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறேன். அண்ட் அந்த மூணு படமே எனக்கு கெரியரில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோல்ஸ்.
யார் ராணி? நீ அத்தை பையனா மாமா பையனா இல்ல சின்ன வயசுல இருந்து சேர்ந்து படிச்சோமா? உன்னை லவ் பண்ண கல்யாணம் பண்ணணும்ல, கல்யாணம் பண்ண 50-60 வருஷம் சேர்ந்து வாழணும்ல, கூட வாழ போறவனை பத்தி தெரிஞ்சுக்க வேண்டாமா?
இல்லை, எனக்கு ஆல் டைம் ஃபேவரேட் வந்து ஸ்ரீதேவி மேடம் தான். அவங்கள பார்த்து நிறைய இம்ப்ரெஸ் ஆயிருக்கேன். பட் கற்றுக்கிட்டேன், பார்த்துருக்கேன். இந்த எப்படி ரொம்ப ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி பார்த்துருக்கேன் அப்படின்னா வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஜோதிகா மேமோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதெல்லாம் நான் கண்டுக்கவே மாட்டேன். அப்படி ஒன்று எழுதுறாங்கன்னா அது உண்மையாக இருந்தால் தான் நான் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்க முடியும். இல்லைன்னா வந்து எல்லா பேப்பர்லேயும் எழுதுகிற எல்லா லைனுமே உட்காந்துட்டு நான் படிச்சுட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தால் நான் ஷூட்டிங்கே போக முடியாது. வீட்டில் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்கும். So I'm not serious about gossips and everything.
இன்னைக்கு கிசிஸ் எழுதிக்கோ. தள்ளு முள்ளு நடிகை 3 மாசம், இருதா நடிகர் படுமோசம்.
இந்த நாடு எங்கேயா போகுது?
All work and no play makes you a dull boy.